தன்னை நான நாம் தன்னை நானே நான தன்னை நான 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 நானே நான.
தன்னை நானம் தானே நான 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 நானே நான.
தன்னை நான நாம் தன்னை நானே நான தன்னை நான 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 நானே நான.
திகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
ஹலோ.
முள்ளு நிறைய இருக்கு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நான நன்னே நானே நன்னே நான்.
ஆமா.
நன்னே நானா.
ஆமா.
தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய், ஒய்யாரம்மா கைய வீசி நட நடங்கோல் அண்ணா, நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
ஐயார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானம் தானே நன்னே நானா.
ஆமா.
தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய், வரும் வரும் மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்கோ, அடா வள்ளி கிழங்கெடுக்கோ, நாம் வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
ஐயர் ஒய்யாரம்மா கையா வீசி நட நடங்க கண்ணா, அட நட நடங்க தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் அட கண்ணா.
ஏய், சூரி முல்ல புதரு தன்னை தாண்டுங்கடால் அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
ஐயர் கத்தால வெளி தன்னை தாண்டுங்கடா கண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் அட கண்ணா.
ஏய், கூடகத்தி மரங்களெல்லாம் எடுங்களடால் அண்ணா, அட எடுங்களடா தம்பி, நாம் கூட்டமுடன் கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
ஐயர் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானம் தானே நன்னே நானா. தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய், மானு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததா, ஓடி வந்ததா, மாமுனிவர் சேர்ந்திடவே வெண்குழந்தையாக.
ஐயர் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானம் தானே நன்னே நானா. தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய், கோழிதனிலே மானு வந்து ஈன புள்ளி மானு வந்து ஈன அந்த மகாதேவன் தன்னருளால் வெண்குழந்தை அழக.
ஏய் ஆமா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா. ஏய், அரணியத்தில் வெண்குழந்தை அழுகுதடால் அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் பாருங்கடால் அண்ணா.
ஆமா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா. ஏய், பால்வனத்தில் பெண் குழந்தை அழகுதடால் அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நம் பாங்குடனே வளர்த்திடுவோம் வாருங்கடால் அண்ணா.
ஆமா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா. ஏய், கள்ளியங்காட்டு கருப்பராயன் காளி தேவிதான், அவள் மாரி தேவிதானோ, அந்த மலையாள பகவதியை நான் அறியேன் மன்னா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
ஆமா
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆம்பை.
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
அன்பு சார்ந்த ஸ்ரீ மங்கையர் அறக்கட்டளையினுடைய கலைக்குழு சொந்தங்களே, எனது அருமை தம்பி சம்பத்குமார் அவர்களே, கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னதாக தேங்காய்க்கு 3 கண், அதுபோலே நாங்கள் 3 பேர் என்று கொடுவாயிலே ஆரம்பித்து நாமக்கல் சென்று கிட்டத்தட்ட 17 குழு வரை நானும் பயணித்தேன். இரு கண்களாக இரு தம்பிகளையும். காலத்தின் கட்டாயம் நானும் கொஞ்ச நாளிலே அதிலிருந்து விடைபெற்று வெற்றிவேலன் கலைக்குழு என்று ஆரம்பித்து விட்டேன். மீண்டும் தம்பி பயணித்துக் கொண்டிருந்தான். காலத்தின் கட்டாயம் இப்பொழுது மங்கையர் அறக்கட்டளை என்று ஆரம்பித்து விட்டான். இருந்தாலும் இந்த பாரம்பரியங்களெல்லாம் 25 ஆண்டு காலமாக அலும்பின் விளிம்பிலே சென்ற போதிலும் நாம் இந்த கலைக்காக உறவுகள் என்றும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எனது அன்பு கட்டளை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல் நான் இதிலே பயின்றிருக்கின்றேன். அதனால் நாமெல்லாம் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து, நான் சொந்த ஊர் மணியம்பாளையமாக இருந்தாலும் கொடுவாயிலே வந்து இன்று தொழில் செய்து கொண்டிருந்தாலும் இந்த கலை குடும்பத்தின் சார்பில் தான் நான் இத்தனை உறவுகளை தேடியிருக்கிறோம். கிட்டத்தட்ட என்னிடம் 5-6 ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. 65 குழு பழகி இருக்கிறோம். இந்த மங்கை வெள்ளி மங்கையர் அறக்கட்டளையில் ஒரு 10,000 பேர் இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு 15,000 பேர் உறவுகளாக இருக்கிறோம் என்று சொன்னால், நான் நீ என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் இன்று நாம் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் நீங்கள் கையடக்கம் கையில் எடுப்பதில்லை. குடும்பத்தில் கிளம்புவரை இந்த வாத்தியர்களை நம்பி இந்த இடத்துல கிட்டத்தட்ட 6 ஆண்டுக்கு முன்னதாக நாங்கள் கும்மி போடும்போது கூட இவ்வளவு கூட்டம் இல்லை. வரதராஜ மாமா, சரண்யா செந்திலண்ணா மற்றும் ஊர் பொதுமக்கள் அத்தனை பெயர்களையும் சொன்னதாக எண்ணிக்கொள்ளுங்கள். அத்தனை பேரும் இன்று கூடியிருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த கொடுவாய் வெற்றிவேலன் கலைக்குழுவின் சார்பிலே உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி என்னோட காலத்தின் அருமை கருதி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கண்ணா, போயிடாதீங்க.
செய்யார் தானே நானே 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 நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னம் தானே நானே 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 நன்னான்.
ஏய் அப்படியே செய்யார் தானே நானே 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 நன்னானே தன்னே நானே நன்னானா தன்னம்
அப்படியே ஆமா.
நானே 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 நானா.
தானே நானே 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 நன்னானா.
ஆதையார் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பாலனியப்பன். அப்பன் பாலனியப்பன்.
அப்படியே
நாம் மச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பாலனியப்பன்.
நானே நானே
செய்யார் தானே நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானே தன்னம் தானே நானே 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 நன்னானா.
அடே அதை யார் சொல்லி வரும்படி வேலுக்கும் மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டு. ஜோதி பிளம்பும் உண்டு. அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டு.
கள்ளங்காவாடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான், காவலில் நின்றிருப்பான்.
ஆமா.
அவன் கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான்.
அதை யார் நங்கை யாரே உந்தன் தங்கை மாடி மீது நான் விளையாடேனோ கண்ணவெண்ணு நான் விளையாடேனோ சீதாரங்கம் விளைந்திட வந்த நம்மகவே நாடி தஞ்சல்லேனோ.
வெற்றி மோகம் பாணி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ?
ஏ
அடடா வேறொரு சொர்க்கம் உண்டோ?
ஆமா.
ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ?
யார் நாடி அழைத்திட வேணும் என்றால் ஒரு மொழிகள் சொல்லாயோ கண்ணவெண்ணு மொழிகள் சொல்லாயோ சும்மா பீடிகள் போடாத வேண்டுவராஜனு தள்ளி போய் நில்லாயோ.
துள்ளி வரும்படி வேலைக்கும் மேல ஒரு ஜோதி பீளம்பும் உண்டோ? அடடா ஜோதி பீளம்பும் உண்டோ?
ஆமா.
சுப்பையன் போலர் அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ.
அந்த யார் குங்கும சிம்மில் மாமர சோலைகள் தாவுகள் மெத்தம் உண்டோ, கண்ண பெண்ணு தாவுகள் மெத்தம் உண்டோ, நீயும் எந்த கருணைக்கு இறங்கிடவா உந்தன் இறக்கம் கொண்டே.
ஏய் சித்தர்கள் வணங்கிய தேவர் கோடியோனை சென்று பணிந்திடுவோம்.
அடே
அடடா சென்று பணிந்திடுவோம்.
ஆமா,
அங்கே சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சேர்ந்து வணங்கிடுவோம்.
அந்த யார் பெண்ணே உன் மன்னங்களோ நெஞ்சோ அவைய சித்திரமே, கண்ண பெண்ணே அவைய சித்திரமே, நீயும் காட்டு மலை போல பேசுகிறாய் பெண்ணை நீ பாரி போலால்.
ஏய் பக்தருக்கு என்று திறந்திருக்கும் அந்த பழனியை கண்டுகொள்வோம். அடடா பழனியை கண்டுகொள்வோம்.
அவளே
அங்கே பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் கண்டு வணங்கிடுவோம்.
அந்த யார் வேடன் விதித்ததை எப்படி சொல்லிட மாதரை இயக்கவல்லோ, கண்ண பெண்ணு மாதரை இயக்கவல்லோ, சும்மா கொடுங்கிற வார்த்தை வேணாம்போ வேடன் விதி கலையோ.
ஏய் செட்டி மகள் என்று பெயரும் பெற்றவர் தண்டாயுதம் அல்லவோ. அடடா தண்டாயுதம் அல்லவோ.
ஆமா,
அந்த சித்திர வள்ளியின் மற்றொரு ஜாடையில் செட்டி மகள் அல்லவோ.
அந்த யாருக்கான கோரம் அதை நான் ஒரு குற்றங்கள் செய்ததுண்டோ சொல்லு, கண்ணை பெண்ணு செய்ததுண்டோ சொல்லு, நீயும் எந்த கருணைக்கு இறங்கிடவா உந்தன் இறக்கங்குண்டே.
அப்படியே ஏய் யாரும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்திடுவோம். அடடா ஆடி நடந்திடுவோம்.
அவளே
அங்கே ஆனந்த பாடல்கள் வேலனை பாடியே உருந்து சென்றிடுவோம்.
அந்த யார் சந்தன கும்மலில் மாமர சோலைகள் தாவுகள் மெத்தம் உண்டோ, கண்ணை பெண்ணு தாவுகள் மெத்தம் உண்டோ, நீயும் எந்த கருணைக்கு இறங்கிடவா உந்தன் இறக்கந்துண்டே.
அப்படியே யார் தான் சீக்கடிச்சிட்டு இருப்போம். நாம் பெற்ற பிள்ளைகள் இந்த பாரம்பரியங்களை ஆடிக்கொண்டு பொழுது நீங்கள் ஒரு கைதட்டு மட்டும் தாருங்கள். நாங்கெல்லாம் செல்லும் பொழுது எங்களுக்கு வெள்ளித்தட்டு தங்கத்தட்டு வேண்டாம் என்று கைதட்டு மட்டும் போதும். மைக்லாப் மைக்லாப் அப்படி போடு.
இன்னொன்னு சொல்லிடுறேங்க, இந்த பாட்டு வந்து நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கும்போது மாமன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடுவாங்க. அப்புறம் மாமனுக்கு அப்புறம் மாமன் வந்து நம்ம குரூப்ல இருந்து பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பாடுறேன். இந்த பாட்டுக்கு முதல் முதல்ல வந்து
பிள்ளைங்க ஆடும்போதே தெரியுது என்னோட பாட்டு எனக்கு 55 60 போகுதுங்கன்னா அது 30 இளம் சிங்கம் சம்பத்தெல்லாம் அவையெல்லாம் ஸ்பீடாக எடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கேட்டு முள்ளத்தை பாடுவேன். பிள்ளைகள் அப்படியே பாட்டும்போது கொஞ்சம் மூஞ்சி சுண்டுச்சு, அதையும் பார்த்தேன். நன்றி.
தன்னானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னம் தான் நானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னம் தன்னானே தன்னானே ஓய்
ஏய் ஏய் ஓய் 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 தன்னானே நானே நானே நா நானே நானே நா தனம் தானே நானே நானே நா நன்னே நன்னே நா தனம் தன்னானே தன்னானே ஓ.
ஓய் ஓய். ஐயா பழனி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி சரவணனே வாரையா. தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தனம் தானே நானே நன்னே நன்னே தனம் தன்னானே தன்னானே ஓ. ஐயா சென்னி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் சிக்கல்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி குமரேசா வாரையா. தன்னானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா தனம் தானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா தனம் தன்னானே தன்னானே ஓ. ஐயா மருத மலையோனே முருகையா, எங்கள் வேலையா, எங்கள் மனக்குறையை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி வர வேணும் சண்முகா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தனம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தனம் தன்னானே தன்னானே ஓ.